முதலமைச்சரோட பேரன் படிக்கக்கூடிய பள்ளிக்கூடத்திலே போய் படிச்சாலும் இவ்வளவு செலவு ஆகாது. முதலமைச்சர் பேரனுக்கு கிடைக்கக்கூடிய கல்வி அந்த குழந்தைக்கு கிடைக்கும். அரசாங்க பள்ளிகளோட தரம் என்னன்றது பல்வேறு விமர்சனத்துக்கு உள்ளாயிட்டு வருது. அது நீங்க பார்த்திருப்பீங்க. வணக்கம். இன்னைக்கு சோசியல் மீடியாவுல ஒரு செய்தி பார்க்க நேரிட்டது. அதுல தூத்துக்குடியில ஒரு பள்ளிக்கூடத்துல ஒரே ஒரு மாணவர் தான் படிக்கிறாங்க. ஒரு கட்டடம் இருக்கு, ஒரு ஹெட்மாஸ்டர் இருக்காங்க, ஒரு சொல்லி கொடுக்கறதுக்கான டீச்சர் இருக்காங்க, ஒரு சமையல் செஞ்சு கொடுக்கறவங்க இருக்காங்க. இதை செய்தியாக்கி அவங்களே அந்த செய்தியில விவரமாகவும் சொல்லியிருக்காங்க. அந்த ஹெட்மாஸ்டருக்கு குறைஞ்சது 80,000ல இருந்து 1 லட்சம் சம்பளம் இருக்கும். அந்த ஆசிரியருக்கு ஒரு 50ல இருந்து 80,000 ரூபாய் வரைக்கும் சம்பளம் இருக்கும். அந்த சமையல் நிபுணருக்கு அட்லீஸ்ட் ஒரு 3,000ல இருந்து 5,000ஆவது கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கிட்டத்தட்ட அந்த பள்ளிக்கூடத்துல அவங்களுக்கான ஒரு மாச செலவு 1.5 லட்சம் ரூபாய் வரைக்கும் நம்ம தோராயமா கணக்கு பண்ணாலே வரும். இதுல ஃபேன் ஓடிட்டே இருக்கு, சமைக்கிறதுக்கு ஒரு குழந்தைக்கு தனியா சமைக்கிறதுக்கான ஏற்பாடுகள் இருக்கு. இதெல்லாம் அந்த செய்தியில குறிப்பிட்டு இருக்காங்க. இதை நம்ம கவனிச்சு பார்த்தோம்னா ஒரு குழந்தைக்கு அரசாங்கம் செலவு செய்யறது போற்றக்கூடியது, வரவேற்கக்கூடியது. ஆனா அதுக்கு செலவு செய்யக்கூடிய அளவு இருக்குது இல்ல, அந்த தொகையை அந்த குழந்தைகிட்ட கொடுத்தோம்னா அந்த குழந்தை எங்க படிக்கும்? நம்முடைய முதலமைச்சரோட பேரன் படிக்கிறதுக்காக ஊரே கொண்டு போய் அனுப்பிச்சு வச்சாங்கல்ல துபாயில படிக்கிறதுக்கு. முதலமைச்சரோட பேரன் படிக்கக்கூடிய பள்ளிக்கூடத்திலே போய் படிச்சாலும் இவ்வளவு செலவு ஆகாது. முதலமைச்சர் பேரனுக்கு கிடைக்கக்கூடிய கல்வி அந்த குழந்தைக்கு கிடைக்கும். அப்படி இருக்கும்போது அரசாங்க பள்ளிகளோட தரம் என்னன்றது பல்வேறு விமர்சனத்துக்கு உள்ளாயிட்டு வருது. அது நீங்க பார்த்திருப்பீங்க. அந்த மாதிரியான ஒரு கல்விக்கு நான் செலவு செய்யக்கூடிய தொகை அவ்வளவு இருக்கு. இருந்தாலும் பாராட்டுவோம். இது அரசாங்கத்துக்கு தெரியுமா? இவ்வளவு செலவு பண்றோன்றது புரியுமா? அதுக்காக அந்த குழந்தைக்கு கல்வி வேணான்னு சொல்லல. அதுக்கான காரணம் என்ன? அங்க குழந்தைங்க வராம போனதுக்கான காரணம் என்ன? ஒரு குழந்தை இருந்தாலும் ஒரு ஆசிரியருக்கு மட்டுமே அவ்வளவு செலவு செய்ய வேண்டிய அவசியம் என்ன? அவ்வளவு செலவு செஞ்சா அந்த குழந்தையோட கல்வியை எவ்வளவு உயர்வான ஒரு தரமான கல்வியை கொடுத்திருக்க முடியும். அந்த குழந்தை கீழே உக்காந்துட்டு ஒரு போர்டுல எழுதி சுயமா சில விஷயங்களை செஞ்சுட்டு இருக்காரு, அந்த வீடியோல இருக்கிறது. அப்படி இருக்கும்போது இது அரசாங்கத்தோட கண்களுக்கு பட்டுச்சா படலையா சிந்திக்க வேண்டியது மக்களாகிய நான் தான், மக்களாகிய நீங்க தான். அப்படி இல்லைன்னா நம்ம எப்பவுமே காணொளி பதிவுகள் போட்டுக்கிட்டு உள்ள குமுறல்களை வெளிப்படுத்திக்கிட்டு நம்மளும் மாற்றம் யாரோ வந்து மாத்துவாங்க, எப்படியோ வந்து மாறும் அப்படின்ற ஒரு கற்பனையில வாழ்ந்துட்டே தான் இருப்போம். மாற போறது நம்ம மாத்தினாதான் அதான் மாறுன்றதுதான் நிதர்சனமான இந்த மாதிரியான செய்திகள்ல இருந்து நம்ம புரிஞ்சுக்கிற விஷயம். நன்றி.
இல்லை, எத்தனை பிள்ளைகள் தான் இருக்குது? ஒரு ஸ்டூடெண்ட் தானா?
ரிப்போர்ட்டர் அதாவது இப்போ நாங்கள் நான் பதில் சொல்லக்கூடாது, ஹெச்எம் தான் சொல்லணும்.
இல்லை இல்லை, நீங்கள் வேலை பார்க்க இங்கே உள்ள டீச்சர்ஸ் தானே?
வேலை பார்த்தாலும் நான் பதில் அவரு இருக்காங்களே.
இல்லை, வேறு யாரும் இந்த ஒரு பையன் தான் இருக்கான், வேறு யாருமே இல்லையா? தான் கேட்டேன்.
ஒரு நிர்வாகத்தில் எனக்கும் அவங்களுக்கும் ஒரு பிரச்சனை. என்னை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணாங்க.
சரி.
என்னை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணதில் பிள்ளைகள்லாம் வெளியே போயிடுச்சு.
ம்.
இப்போ பழையபடி அந்த ஸ்கூலை எப்படியாவது கொண்டு வந்துங்க சார். நீ.